Shubman Gill Asia Cup ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியாவோட ஸ்குவாடில் பிக் பண்ணியிருக்காங்க. மட்டும் இல்லாமல் அவரை வைஸ் கேப்டனாக வேறு போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக இந்தியா ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸ் ஆட போனாங்க. அப்போது சுப்மன் கில்லை ஏன் எடுத்தாங்க டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் அப்படின்னு ஒரு சலசலப்பு இருந்தது. அவர் வைஸ் கேப்டனாக வேறு போட்டாங்களா, இதுக்கப்புறம் அவர் ஸ்குவாட்லேருந்து எடுக்க முடியாது, லெவன்ஸில் கண்டிப்பாக வச்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் அவர் வந்து வைஸ் கேப்டனாக வேறு போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி கொழுந்து விட்டு கான்ட்ரவர்சி எழு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. பட் இப்போது சுப்மன் கில்லை ஏஷியா கப் ஸ்குவாடில் எடுத்தது மட்டும் இல்லாமல் வைஸ் கேப்டன்லாம் பிக் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது லெவன்ஸில் யாரோட இடம் போகும்? சஞ்சு சாம்சனோட இடம் போகுமா, இல்லைனா ஒரு திலக் வர்மாவோட இடம் போகுமா? இப்படின்னு நிறைய விஷயம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்தியாவோட ஸ்குவாடை பற்றி மட்டும் இல்லாமல் Jaiswal, Shreyas ஐயர் இவங்களெல்லாம் வந்து ஸ்குவாடில் எடுக்கலை. ரொம்ப எதிர்பார்த்தோம். ஏன்னா Jaiswal வந்து பார்த்திங்கன்னா ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ட்ராவல் பண்ணியிருந்தார். Shreyas ஐயர் ஐபிஎல் நல்லா ஆடிருந்தார். ப்ளஸ் டொமஸ்டிக் லீகில் நல்லா வேறு பண்ணியிருக்காருங்கிறதுனால Shreyas ஐயரை ஏன் எடுக்கலை இப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாஷிங்டன் சுந்தர்லாம் மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட பிளேயிங் லெவன் புரியுதுங்களா, இந்தியாவோட இதுதான் பெஸ்ட் பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்கிற லெவனை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டீம் இந்தியாவோட ஸ்குவாட் ரிவ்யூ ஸ்பெஷல் CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட டீம் இந்தியாவோட ஸ்குவாட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ ப்ரிடிக்ட் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ அந்த ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடுக்கும் இந்த ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடுக்கும், அதாவது இந்தியா, அதாவது பிசிசிஐ வெளியிட்ட ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வித்தியாசம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான். இத்தனையும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். அதாவது சுப்மன் கில்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிக் பண்ணுவாங்கன்னு. ஆனால் அவர் பிக் பண்ணி வைஸ் கேப்டனாக போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக சிவம் துபேவை பிக் பண்ணியிருக்காங்க. நம்ம வாஷிங்டன் சுந்தரை பிக் பண்ணியிருந்தோம். ஆனால் வாஷிங்டன் சுந்தரை வெளியில் வச்சுட்டு சிவம் துபே வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. அது ஏஷியா கப் ஸ்குவாடில் வந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா Jasprit Bumrah work load management test சீரீஸில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அஞ்சில் மூணு தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ ஏஷியா கப் ஸ்குவாடில் ஆடுவாரா மாட்டாரா, ஹோமில் நிறைய டெஸ்ட் மேட்சஸ்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்கும் போது, பட் இந்த ஏஷியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்குவாடில் அவரோட பேர் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சஸ் சீரீஸ் வந்து ஆடினாங்க. ஸோ அதில் வந்து ரமன்தீப் சிங் இருந்தார். ஆனால் இப்போ இதில் ரமன்தீப் சிங் கிடையாது. ஷமி அந்த சீரீஸில் ஆடினார். ஷமியை வந்து வெளில அனுப்பியிருக்காங்க. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் சிறப்பாக பண்ணலை, ஐபிஎல்லையும் சிறப்பாக பண்ணலை. அவருக்கு இந்த காயம் பிரச்சனைலாம் இருக்குங்கிறதுனால ஸோ அவரை வெளியில் வச்சுருந்தாங்க. ப்ளஸ் இங்கே துருவ் ஜுரேலுக்கு பதிலாக ஜித்தேஷ் சர்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் மூலமாக வந்து அவர் அவர் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா டிசர்வ் ஒரு சாம்பியன் டீமுக்கு ஒரு மாதிரி செம்மையான ஒரு இம்பேக்ட் கீழே அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்கிறதுனால செம்மையான ஒரு ஆப்ஷனாகவும் விக்கெட் கீப்பராகவும் லோவர் மிடில் ஆர்டர் பேட்டராகவும் பெஸ்ட்டாகவும் இருப்பாருங்கிறதுனால ஜிதேஷ் சர்மா கொண்டு வந்திருந்தாங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் இது போக சிவம் துபே உள்ளே வந்தது எனக்கு பெரிய சர்ப்ரைஸ். வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதிரி வெர்சாலிட்டி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில். ஸோ அவர் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் பிக் பண்ணியிருந்தாங்க. அந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்குவாடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக பயன்படாத ஒரு ஒரு ஆள் அப்படின்னா அது வந்து எஸ் வாஷிங்டன் சுந்தர். பட் இருந்தாலும் ஸ்குவாடில் இருப்பார். ஆனால் வாஷிங்டன் சுந்தர் இப்போது ஸ்குவாடில் இல்லைங்கிறது எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தான். ஆனால் இந்த ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் கிடையாது. இது நான் எதிர்பார்த்த ஒரு ஸ்குவாடு தான். அதாவது ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது யாராருன்னா நான் சொல்கிறது பிரசித் கிருஷ்ணாவோட பேரையும் நான் சொல்லியிருந்தேன். சிராஜ் திரும்ப ஒரு செகண்ட் ரவுண்டு வருவாரா அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க சிராஜை தாண்டி எப்பயோ பிசிசிஐ போயிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹர்ஷித் ராணா கிட்ட போயாச்சு அப்படிங்கிறதுனால வந்து சிராஜ் ரொம்ப பெருசாக ஃபோக்கஸ் பண்ணலைங்கிறது தெரியுது. ஸ்ரேயாஸ் ஐயரை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பிசிசிஐ பிக் பண்ணல. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் அகர்கர் வந்து ரெண்டு பேரோட பேரை மென்ஷன் பண்ணியிருந்தார். ஒன்று வந்து ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வாலை பற்றி அவர் சொல்லும் போது ஜெய்ஸ்வாலை விட அபிஷேக் சர்மா ஏன் அப்படின்னா அபிஷேக் சர்மா கொஞ்சம் பவுலிங்கும் பண்ணுவார். அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் ஜெய்ஸ்வாலை பிக் பண்ண முடியல. ஜெய்ஸ்வாலோட அபிஷேக் சர்மா கொஞ்சம் பெட்டராகவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நான் என்ன சொன்னேன், இந்த பவுலிங்கு போடுறாருங்கிறதுனால நான் அபிஷேக் சர்மாவை பிக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பிளேயராகவும் இருக்கிறாரு. ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஓகே ஒன்று ஒன்று இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயரை பற்றி அவர் சொல்லும் போது ஸ்ரேயாஸ் ஐயர் மேலே தப்பு கிடையாது, அவர் நல்லா விளையாண்டுருக்கிறாரு, ஆனால் இங்கே இங்கே இடம் கிடையாது, அவர் மேலே தப்பு கிடையாது, எங்களால் பிக் பண்ண முடியல அப்படிங்கிற ரீசனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தெரிவிச்சிருக்கிறாங்க. பட் ஆனால் Shreyas Iyer and Jaiswal deserved players. லெவன்த்தில் டிசர்வ்டுங்கிறத தாண்டி ஃபிஃப்டீன் மெம்பர் ஸ்குவாடில் டிசர்வ்டு. பட் லெவன்ஸில் வந்து நீங்கள் திலக் வர்மா பிளேஸில் தான் வந்து பிளேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரேயாஸ் ஐயரை நீங்கள் ஆட வைக்கணும். ஆனால் திலக் வர்மா பிளேஸில் ஐ மீன் திலக் வர்மா ஆடிட்டு இருந்தார், நம்பர் ஃபோர் நம்பர் த்ரீல ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் முடிவு பண்ணி நம்பர் த்ரீன்னு போனதுக்கப்புறமா இப்போ சூரியகுமார் யாதவ் நம்பர் ஃபோரில் வந்திருக்காரு. இப்போ ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து நீங்கள் நம்பர் த்ரீல ஆட வைப்பீங்களா, நம்பர் ஃபோரில் ஆட வைப்பீங்களா? ஏன் இந்த குழப்பத்தை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னா ஏன்னா சுப்மன் கில் இப்போ ஸ்குவாடுக்குள்ளே வந்திருக்காரு. இப்போ சுப்மன் கில் ஸ்குவாடுக்குள்ளே வந்ததுனால இந்தியாவோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, இந்தியாவோட பிளேயிங் லெவன் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, இந்தியாவோட பிளேயிங் எப்படி இருக்க போகுது, கில் இம்பாக்ட் என்ன? சரி, லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் அபிஷேக் சர்மா தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுட்டாங்க. அபிஷேக் சர்மா வந்து சஞ்சு சாம்சன் கூடயும் ஓப்பன் பண்ணுற பண்ணுற பண்ணிடுவார், அவர் அவர் கில்லு கூடயும் ஓப்பன் பண்ணிடுவார். அவர் அப்படி ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அஜித் அகர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், அதாவது செலக்டர் சொல்லியிருந்தார். ஸோ சுப்மன் கில் அபிஷேக் சர்மா ஓப்பன்னா சஞ்சு சாம்சனை நீங்கள் ஆட வைப்பீங்களா? ஜித்தேஷ் சர்மா விக்கெட் கீப்பிங் பண்ணி விட்டுட்டு Tilak Varma at number three, Suryakumar Yadav at number ஃபோர்னு போனால் சஞ்சு சாம்சனோட பிளேஸ் அடிபடும். ஆனால் சஞ்சு சாம்சன் சும்மா கிடையாது. ஏன்னா சஞ்சு சாம்சன் மூணு இன்ட்ரா ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு, மூணு இன்ட்ரா ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸ் விக்கெட் விக்கெட் கீப்பர் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அவர் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ சிம்பிளான விஷயம் தான். Sanju Samson at number three wicket கீப்பராக செயல்படுவார். சூரியகுமார் யாதவ் வந்து நம்பர் ஃபோரில் ஆடுவார். அப்புறம் number five, number six, number செவன்னா இப்போது left hander right hander combination நீங்கள் போனீங்க அப்படின்னா Gill right, Abhishek Sharma left, Sanju Samson ஒரு வேளை ஒன் டவுனில் வராருன்னா அவர் ரைட்டு, நம்பர் ஃபோரில் சூரியகுமார் யாதவ். இப்போ அஞ்சில் ஹர்திக் பாண்டியா அப்படின்னா கீழே அக்சர், ரிங்கு சிங் இவங்கெல்லாம் லெஃப்ட் ஹேண்டராக வருவாங்க. ஸோ இப்போது அக்சர் அட் நம்பர் ஃபைவ் இல்லை ரின்கு அட் நம்பர் ஃபைவ், ரின்குமே கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. பட் ஜித்தேஷ் சர்மா ஒரு லெஃப்ட் ஹேண்டராக இல்லாத இல்லாதனால மேக்ஸிமம் ஒரு லெவன்ஸில் பிக் பண்ணுவாங்கங்கிறது எனக்கு டவுட்டு. ஆனால் இப்படி கூட போகலாம். இப்போ Tilak Varma at number three, Suryakumar Yadav at number four, அடுத்து number five at Axar Patel, Hardik Pandya at number six, Jitesh Sharma at உங்களுக்கு நம்பர் செவன். ஏன்னா நீங்கள் சஞ்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரிங்கு சிங்கும் வெளியில் போவார், ஜித்தேஷ் சர்மாவும் அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் உள்ளே வருவாங்க. ஸோ இப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா? கீழே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ் இந்த நாலு பேரும் கான்ஸ்டண்ட்டாக இருப்பாங்க. ஹர்திக் பாண்டியாவும் அந்த ஆல்ரவுண்டர் கோட்டாவில் இருப்பார், அக்சர் பட்டேலும் இருப்பார். ஆனால் இப்போ கில் உள்ளே வந்ததுனால இந்த மாதிரியான மாற்றங்கள் டீமில் நீங்கள் பிளேயிங் லெவலில் நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு நியாயமான பிளேயிங் லெவன். ஏன்னா சஞ்சு சாம்சன் மூணு இன்டர்நேஷனல் ஹண்ட்ரட் அடிச்சிருக்கிறாரு, வெளில எடுத்து வைக்கவே முடியாது. இன்னொன்று கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஐபிஎல் நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஒன்று, இங்கிலாந்தில் டெஸ்ட் சீரீஸில் ஒரு டஃப் கண்டிஷன் கேப்டன்சி பண்ணி தென் அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பேட்டராக நல்லா பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஃபியூச்சரை நோக்கி போகும்போது இப்போ சூரியகுமார் யாதவுக்கு தான் last T twenty world cup அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் ஆனாலும் ஸோ கில்ல தான் கேப்டனாக போடுவாங்க. ஒரு த்ரீ ஃபார்மட் பிளேயராகவும் ஒரு த்ரீ த்ரீ ஃபார்மட் கேப்டனாகவும் எப்படி ஆக்கணும் ஒரு டீமுக்கு அப்படிங்கிறத அவர் யோசிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடிஐ வேர்ல்டு கப்போட ரோஹித் சர்மா போகிறாரு, அப்புறம் சூரியகுமார் யாதவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போட போகிறாரு அப்படின்னா மொத்த டீமையும் சுப்மன் கில் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. த்ரீ ஃபார்மட் பிளேயராக த்ரீ ஃபார்மட் கேப்டனாக இருப்பாங்க. அதனால தான் இப்போலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கில்லை பற்றி சொல்லும் போது என்னென்னா கில்லை வந்து Sri Lanka versus India T twenty சீரீஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் வைஸ் கேப்டனாக நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கில்லை நம்ம பிக் பண்ணல. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டனாக நம்ம வந்து செயல்பட வச்சிருந்தோம். இப்போ ஜிம்பாபேக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா கில்லை வந்து கேப்டனாகவும் செயல்பட்டு இருந்தார். அதில் கேப்டனாக செயல்பட்டிருக்கார் டி டுவெண்ட்டி சீரீஸில். அதுக்கப்புறம் வைஸ் கேப்டனாகவும் இருந்தார். அப்புறம் இப்போ இந்தியாவோட டெஸ்ட் டீமை அவர் லீட் பண்ணவும் செய்கிறாரு. சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இந்தியா இந்தியன் டீமுக்கு வைஸ் கேப்டனாகவும் அவர் இருந்திருக்காரு. அப்படிங்கிற இப்படி ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்கும்போது கில்லு வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ஸ்லனால தான் அவர் வந்து எஸ் அவர் அவரை வந்து லெவன்ஸில் வைக்கணும்லாம் கிடையாது. அவர்கிட்ட அந்த அபிலிட்டி இருக்குது, அந்த குவாலிட்டி அவர் காமிஸ்டார் இங்கிலாந்து சீரீஸ்லங்கிறதால. ஸோ கில்லு வந்துடுவார். நான் சஞ்சு சாம்சன் நம்பர் த்ரீல ப்ரிஃபர் பண்ணுவேன், திலக் வர்மா நான் வெளில வைப்பேன். அப்புறம் நம்பர் ஃபோர் ஸ்கை அப்படின்னா நம்பர் ஃபைவ்ல நீங்கள் ரிங்கு சிங் கொண்டு வரத்துக்கு யோசிக்க வேணாம். ரிங்கு சிங் இது ஒரு கடைசி ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் அவர் நேம் வெளியில் இருக்குமா இருக்காதா அப்படின்னு எல்லாரும் டைலமில் இருக்கும்போது நான் தைரியமாக கொடுத்துருந்தேன். பட் ரிங்கு சிங்குக்கு இது ஒரு கடைசி ஒரு வாய்ப்பு. அண்ட் ரிங்கு சிங் போனதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் இந்த ஆர்டரில் வருவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதில் இன்னொரு விஷயத்தை நான் கன்வே பண்ணணும் என்னென்னா, அதாவது கௌதம் கம்பீர் வந்து அந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸை கொஞ்சம் ரொம்ப அதிகமாக நம்புவார். ஸோ அப்படிங்கிறதால அந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸுகளோட காம்பினேஷன் ஸோ எப்படி இருக்க போகுதுங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் ரெண்டு பேரும் ஒவ்வொரு ரெண்டுலேருந்து போட போகிறத நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா mystery spinner, wrist spinner, so இவங்கெல்லாம் சைனாமேன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா போட போகிறாங்க. டி டுவெண்ட்டிஸில் ஒன்றா போகிறாங்க, சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஒன்றா போட்டிருந்தாங்க. சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஐம்பது ஓவர் கிரிக்கெட், பட் ஆனால் இப்போ T twenty cricket Asia Cup என்ன பண்ண போகிறாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் ஆனால் எனக்கு இது இது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அதாவது சொல்கிறாங்க ரிஸ்ட் ஸ்பின்னர் சைனாமேன் ரெண்டு பேரும் போட போகிறாங்க. ஸோ மிஸ்ட்ரி ஸ்பின்னரும் சைனாமேன் ஸ்பின்னரும் போடும்போது என்னென்ன மாற்றங்கள், என்ன மாதிரி இம்பாக்ட் இருக்க போகுது. அப்புறம் குல்தீப் யாதவ், ஹர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் இங்கிலாந்து டூரில் டெஸ்ட் சீரீஸில் உட்கார வைக்கப்பட்டாங்க. இப்போ டேரெக்டாக உள்ளே வந்து ஆட போகிறாங்க. எந்த மாதிரியான ஒரு கேமை வெளிப்படுத்த போகிறாங்க, ஒரு பெரிய கேப் வேறு. பும்ரா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐபிஎலுக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸில் அவர் ஆட போகிறாரு. அவர் எந்த அளவுக்கு டெலிவரி பண்ண போகிறாரு. அக்சர் பட்டேல் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு கேப்டனாக வந்துட்டு இந்தியன் டெஸ்ட் டீமில் கிடையாது, இப்போ டேரெக்டாக வந்து இந்தியன் டீமுக்குள்ள ஆடுறதுக்கு வராரு. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஹர்திக் பாண்டியா உள்ள என்ட்ராகிறாரு. இந்தியா வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான சீரீஸு. இடையில பைலேட்டரல் சீரீஸ்லாம் வருது, ஆனால் இது ரொம்ப முக்கியமான சீரீஸ்னு சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்குவாடு தான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ளே என்டர் ஆகும். ஸோ ஏஷியா கப் தாண்டி அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா கிட்டன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சஸ் இருக்குது. ஸோ இந்த பதினஞ்சு டி டுவெண்ட்டி மேட்சஸ், ஏஷியா கப்பில் ஒரு அஞ்சாறு மேட்சஸ், இதெல்லாம் சேர்த்து இந்த டீம் ஆடும். அண்ட் அங்கேருந்து எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி நிறைய சுச்சுவேஷன்ஸை பார்த்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை அடிக்கிற அளவுக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னோட்டமாக ஏஷியா கப் இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் நான் பாருங்களேன், இதில் GILL, அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ரிங்கு சிங் இவங்கெல்லாம் சேர்ந்து பேட்டிங் பண்ணும்போது இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேட்டிங் பண்ண போகிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதம் கழிச்சு. பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், கூட அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, தேவைப்பட்ட அபிஷேக் சர்மான்னு சொல்லிட்டு இந்த ஒரு பவுலிங் அட்டாக் பாருங்கள், சாலிடாக இருக்குது. ஆல்ரவுண்டர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் ஆச்சு, பவுலர்ஸுக்கு பவுலர்ஸுக்கும் ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு ஸ்குவாட் தான் பிக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க எனக்கு சர்ப்ரைஸோ இதில் வந்து பெருசாக என்ன சொல்கிறது, இதுதான் டீம், இந்த டீமை தாண்டி வேறு எந்த டீமையும் பிக் பண்ண முடியாது. But Washington Sundar maybe pick பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்களா? பிக் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஷிவம் துபேவை பிக் பண்ணதுக்கான காரணம் என்னென்னு நான் ஒரு விஷயத்தை யோசிக்கிறேன். என்னன்னா ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இருந்திருக்காரு, ஃபைனலில் நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. எனக்கு அவரோட சிக்ஸர்ஸ் ரொம்ப பிடிக்கும். பட் அவரை பிக் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் ஆனால் ரொம்ப சர்ப்ரைஸ் அவர் பிக் பண்ணது. ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இந்த ஸ்குவாடுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்கன்னா ஒம்பது கொடுக்கலாம். சரி, ஓகே, பத்துக்கு ஒம்பது கூட கொடுப்பேன். நீங்கள் என்ன எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏஷியா கப் நடக்குது, யுஏஇயில் நடக்குது. ஓகேங்களா? பலதரப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமா நடக்க போகுது. நிறைய விஷயம் எதிர்பார்க்குறேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வரும். அண்ட் அதை தாண்டி பும்ரா டி டுவெண்ட்டி, ஸோ அதையும் பார்க்க எக்ஸைட்டடாக இருக்கேன். வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பார்க்கலாம் அடுத்த வீடியோக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது போக உங்களுக்கு ஏதாவது கில் Vice Captain ஆக்கப்பட்டதும் கில் ஸ்குவாடுக்குள்ளே கொண்டு வர பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பழைய வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் அதை வந்து பின்னாடி உங்களுக்கு இணைக்கிறேன். ஏன்னா ஓரளவு ஒரு சில விஷயங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். பார்க்கலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?